அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, நீங்கள் சொன்ன ஒரு சில அறிவுரைகள், அன்பே சிவம் மனமே குரு, காற்றே கடவுள், உனக்குள் உள்ள இறைவனை தேடு, நீ யார் என்று அறியாமல் இறைவனை அறிய முடியாது, முயற்சி உன்னுடையது, முடிவு இறைவனுடையது, நான் உயிருக்கு உபதேசம் கொடுப்பவன் உடலுக்கல்ல, இறைவன் இறைவன் ஓசையும் ஒளியுமாய் இருக்கிறான், ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயேன்னு அப்பர் சொன்னவருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்களும் அதை தான் சொல்றீங்க.
இல்லை, எல்லா மகானும் அறிஞ்சவங்க அத்தனை பேரும் அதை தான் சொல்லுவாங்க. அறியாதவன் புக்கை படிக்கிறவன் ஏதோ ஒன்றா வளருவான்.
சரிங்க ஐயா.
அறிஞ்சவங்க எல்லாருமே ஒரு பொருளை தான் சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
இந்த அறியாமல் காசு கோசம் புக்கை படித்து சாமியாராக போகிறான் தெரியுமா, அவன் கண்டபடி சொல்லுவான். நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து ஆன்மீகம்ன்றது இன்றைக்கி நேற்று ஏதோ அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் வரல ஆன்மீகத்தில். நான் இங்கே நம்ம சீடர்களுக்கு கூட சொல்லுவேன், உபதேசம் கொடுங்கோ. எப்படி உபதேசம் கொடுக்கணும்? நீ மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கணும், நீ எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் உபதேசம் கொடு. அப்போ தான் நீ அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும், அவனுக்கு பாடம் சரியாக கொடுக்க முடியும். எதுவுமே தெரியாத காசு கோசம் ஏதோ வந்து ரெண்டு உபதேசம் வாங்கிட்டு நான் போய் குரு ஆகிட்டேன்ட்டு வெளியே போனீங்கன்னா நீயும் கெடுவ அவனையும் கெடுத்துருவ அப்படின்னு. அது மாதிரி எல்லா மகான்களுமே ஒரு விஷயத்தை தான் பேசுவாங்க, கடவுளை அறிஞ்சவங்க. கடவுளை அறியாதவங்க கண்டபடி உளருவாங்க. படிச்சுட்டு புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு ஒரு புக்கில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி இருக்கும், இது பேசுறது ஒவ்வொரு மாதிரி போயிடும். ஆனால் மகான்கள் பேசுறது ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அதுதான் உண்மை, அதுலேருந்து மாறவே முடியாது யாராலையும். அப்போது இந்த ஆன்மீகத்தை நான் வந்து ஆறு வயசுலேருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி எழுபத்தி நாலு வயசாகுது, அடுத்த இருபத்தி ஒம்பது வந்தால் எழுபத்தஞ்சு வயசாகுது. இந்த ஆறு வயசுலேருந்து ஆராய்ஞ்சி எது நிஜம் எது பொய், யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய், இப்படி ஆராய்ஞ்சி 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 பார்க்கும்போது மகான்கள் சொன்னது மட்டும்தான் உண்மை. இப்போ மனுஷன் சொல்கிறதெல்லாம் கற்பனை அப்படின்றது தெளிவு தெரிஞ்சது. அதனால தான்மா நான் உங்களுக்கு சொல்லிங்கிறேன். சொல்லு.
அப்போ நம்ம கொடுக்குற பயிற்சியினால இதை ஒளியுமாவும் ஓசையாகவும் நம்ம பார்க்க முடியுமா இறைவனை?
ஆமாம்
சரிங்க ஐயா. பற்றற்றவனை பற்றற்று பற்றாமல் பற்றிக்கொள், அது என்னங்க ஐயா?
பாப்பா, ஆமாப்பா.
அதுக்கான விளக்கம்.
கடவுள் வந்து எந்த பற்றும் கிடையாது.
சரி.
கடவுளுக்கு எந்த பற்றும் கிடையாது. அவன் படைச்சதோடு சரி. இப்போ ஒரு குழந்தை பெற்றுட்டோம், அது பெற்றதோடு சரி. இப்போது மகான்கள் குழந்தை பெற்றாங்க. எந்தெந்த மகான் பெற்றாங்க? ஔவையாரினுடைய அம்மாவும் வள்ளுவர்னுடைய அம்மா அப்பாவும் குழந்தை பெற்றாங்க. ஆனால் பெற்று போட்டுட்டு போய்க்கினே இருந்தாங்க. அந்த குழந்தை பிழைக்குமா பிழைக்காதா, இதை யார் காப்பாற்றுவாங்க யார் காப்பாற்ற மாட்டாங்கன்னு யோசித்ததே கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை மேலே அவங்களுக்கு பற்று கிடையாது. ஆனால் நம்ம ஒரு குழந்தை பிறந்து போச்சுன்னா அது ஈ கடிக்குமா எறும்பு கடிக்குமா, அதை எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்து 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 வளர்க்குறோம் அதை. அப்போது நமக்கு வந்து பற்று இருக்குது, அவங்களுக்கு வந்து பற்று இல்லை. கடவுள் அதே மாதிரி நம்மளை இந்த உலகத்தில் தூவிட்டான், படைச்சிட்டான். ஆனால் படைச்சானே தவிர பார்த்துன்னுக்கிறான், பற்றோடு இல்லை. ஆனால் பற்றோடு இருக்க நினைக்கிறான், ஆனால் மனுஷன் இருக்க விட மாட்டேன்றான். காரணம் என்னன்னா, கடவுளுடைய நினைவு உண்மையிலே இல்லை, பொய்யான கடவுள் வேஷம் போடுறான். இந்த பொய்யான கடவுள் வேஷம் போடுறதால கடவுளுக்கே பிடிக்கல அது. அப்போ உண்மையான கடவுள் வேஷம் போடுறவனை கடவுள் தேடி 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 எடுத்துக்கிறான். ஆனால் பொய்யான வேஷம் போடுறவனை தொடர்றதே கிடையாது கடவுள். ஆனால் இங்கே இங்கேயே குச்சிட்டு இங்கேயே செத்து இங்கேயே பிறக்க வேண்டியதுதான். இந்த எப்போ எந்த பொருள்ல இருந்து இது வந்ததோ அந்த பொருளை போய் அடையும் போது அதுக்கு பிறப்பு இல்லாமல் போகுது. ஆனால் அந்த பொருளை அடையாமல் அது இங்கேயே சுத்தம் போது அது பிறப்பு எடுத்துக்கினே இருக்குது, பல ஆயிரம் பிறப்பு எடுக்குது. இந்த பல ஆயிரம் பிறப்பு எடுக்கும் போது என்ன ஆகுது, அதுக்கு மனம் விரிவடையுது. எது எதெல்லாம் எந்தெந்த பிறப்புலெல்லாம் அது பார்த்ததோ அது மனசுல அந்த ஆசையை உருவாக்கின்னு ஆசை அளவு மீறி ஆலமரம் மாதிரி மாறி போகுது. மாறும்போது அந்த ஆசையை இவனால் அடக்க முடியல. அடக்க முடியாதால துன்பங்கள் நேருது இவனுக்கு. அந்த துன்பத்தாலேயே இவன் மடியிறான். அப்போ பற்று அற்றவன் கடவுள். நீ என்ன பண்ணணும், உலக பற்று வீட்டு பற்றை விட்டுடணும். கடமைகள் செய்யணும். பொண்டாட்டியை கட்டி போட்டு நான் சாமியாரை போக போறேன்னா அதை நான் அந்த மாதிரி ஆளை ஏற்றுக்கிறதே கிடையாது நான். ஏன்னா அது உன்னை நம்பி வந்தது. அவன் தாய் தப்ப உன்னை நம்பி ஊரா மட்டும் பொண்ணை கொடுத்துட்டான், உன் தாய் தப்ப அவங்ககிட்ட கொடுத்துட்டான். இனி நீங்கள் ரெண்டு பேரும் சாவர வரைக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் சே இணைஞ்சே போகணும் வாழ்க்கையில். அது வாழ்க்கை. ஆனால் இது மட்டும்தான் முடிவுன்னு வாழ்ந்துடக்கூடாது, இதை விட உயர்ந்த முடிவு இருக்குது அப்படின்னு தேடணும். அதுதான் கடவுள் வழிபாடு. அப்போது பற்று இல்லாதவனை, உலக பற்று இல்லாத அதை பற்றிக்கணும் நீ,
ஓ,
புரியுதா? அப்படி பற்றும் போது அந்த பற்று உன்னை தூக்கிக்கும். அதனால சொன்னான், பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளுன்னா. சொல்லு
இல்லை, இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதுங்க ஐயா, ஒரு குழந்தை பிறக்கும் போது எதுவும் அறியாம தான் பிறக்குதுங்க.
ஏமா? சரி, ஆமா.
அப்போ அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே நல்லவனா பிறந்தா இப்போ பிறக்க வைக்கிறாங்க பெற்றோருமே.
ஏ
அப்போ அந்த ஆன்மா உள்ள போகும்போது எப்படிங்க ஐயா அந்த குழந்தை வந்து நல்லவனா தீயவனாங்கிறது எப்படி மாறுங்க?
ஒரு குழந்தை பிறக்கும்போது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு குழந்தை வந்து எப்படி ஒரு கருவில் வளருது.
அதை நம்ம யோசிக்கணும்.
சரி.
தாயினுடைய மூச்சிலையும் தாய் சாப்பிட்ற உணவிலையும் அது கர்ப்பத்தில் வளருது.
ம்.
அந்த தாய்க்கு மூச்சு இல்லைன்னா கர்ப்பத்தில் அந்த குழந்தை வளராது. அப்போது அந்த கர்ப்பத்தில் அந்த தாயினுடைய மூச்சிலையும் அதனுடைய குடிக்கிற தண்ணிலையும் உணவிலையும் அது உடல் சூட்லேயும் அந்த உருவாகிவிட்டது கரு.
ம்.
ஆனால் உருவாகி வெளியே வரும்போது அது தாயினுடைய தொடர்போடு தான் வெளியே வருது. அதானே தொப்புள் கொடி.
ம்.
அப்போது அது வரைக்கும் அது தாயினுடைய உறவுல தான் வாழ்ந்த, சுயமான உயிர் இல்லை, அது தாயினுடைய உயிரில் தான் இயங்குச்சு அது அது வரைக்கும்.
சரி.
இப்போ வைத்தியர் என்ன பண்ணுறாங்க, அதை தொப்புல கட் பண்ணுறாங்க, அந்த தொடர்பை கட் பண்ணுறாங்க. தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற தொடர்பை கட் பண்ணுறாங்க. கட் பண்ண உடனே அந்த குழந்தை என்ன ஆகி போகுது, ஒரு பிண்டமாக மாறி போகுது. அது செத்து போகவும் இல்லை, உயிராகவும் இல்லை,
ம். ம். அது சொன்னீங்க.
இல்லையா?
ஓகே.
அப்படித்தானே கிடக்குது. அது செத்து போனாலும் உயிர் வராது, இல்லை உயிராக இருந்தாலும் கட் பண்ண முடியாது.
கிடக்குது. ம்.
இப்படி வர சிக்கல் அது. அதனால அது பிண்டமாக கிடக்குது. பிண்டமாக கிடக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான வைத்தியத்தை பண்ணிவிட்டு அதை ஒரு தட்டு தட்டி விட்றாங்க, இல்லை தண்ணி தெளித்து விட்றாங்க. அப்போ ஆன்னு வாய் திறக்குது அந்த குழந்தை. அன்னைக்கு திறந்த வாய் சாகிற வரைக்கும் மூடாமல் கத்திங்குது இல்லையா?
ஆமா.
அந்த நேரத்தில் இந்த அகார உகார மகாரம்ன்றது உள்ளே போடுது.
ஐயோ.
இந்த அகார உகார மகாரம் என்ன அப்படின்னு சொன்னால் முன் பிறப்பினுடைய ஆன்மா.
ஆ.
முதல்ல செத்து போய் செஞ்சுங்கிறானே, உடல் கிடைக்காத, அவனுடைய ஆன்மா இதில் பூந்துக்குச்சு.
ம்.
அப்போ புகுந்த ஆன்மா அது நல்லவனா வாழ்ந்து இருந்து உலகத்தில் நன்மையை செய்துன்னா இந்த உடல்ல புகுந்த பிறகு நன்மையை செய்யும், நல்லதையே நினைக்கும்.
ஆ, சரி.
ஆனால் அது கொலையும் கொள்ளையும் பண்ணி பல பேர் உயிரை எடுத்துருந்ததுன்னா அது இதில் வந்து வந்தால் இந்த பிறகு உடலை வச்சுக்கின்னு அதையே செய்ய விரும்பும்.
ஓ! அப்ப பெரியவங்க வந்து நல்லவங்களா இருப்பாங்க. பையன் வந்து மோசமா ஆ.
அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா இதை சாணக்கியன் ரொம்ப அழகாக சொல்கிறான். ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன சாணக்கியன் சொல்கிறான், ஒரு குழந்தை பிறக்குது, வளருது. அது வளர்ற இடம் மோசமான சூழ்நிலை.
ம்.
அப்போ ரவுடி சும்மா மாறி போகுது, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுது.
ம். ஓகே.
ரவுடி இப்போ ஒரு கொள்ளைக்காரனா மாறி போகுது, ஒரு கொலைக்காரனா மாறி போகுது. இப்படி மாறி அந்த இடத்துக்கு தேவையாப்படுற மாதிரி அது வாழுது. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா அது யோசிக்குது, நம்ம எதுக்கு இவ்வளோ பேருக்கு துன்பத்தை கொடுக்குறோம், இந்த துன்பத்தால் நமக்கு என்ன லாபம், இது எதையாவது கூட வருமா அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுது, அந்த இடத்த விட்டு விலகி நல்லவனா மாறுது.
ம். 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 ம்.
அப்போ அதிலிருந்து அது செய்ததை நினைச்சு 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 வேதனைப்பட்டு அது வாழ் வாழ்நாள் வாழ்நாளில் அது உடல்ல அந்த உயிர் பிரிகிற வரைக்கும் நன்மையே இந்த உலகத்துக்கு செய்யணும்னு நினைக்குது.
ம்.
இது யாருடைய உடல்ல இருந்து பிறந்த குழந்தைன்னு சொல்றான்.
நல்ல தாயையும் தகப்பனுக்கும் பிறந்த குழந்தை சந்தர்ப்ப சூழ்நிலையால கெட்டு போயிருந்தாலும் அது ஒரு நாளைக்கு நல்லவனாவே மாறிடும்.
ம்.
ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தைய மாற்றவே முடியாதான்றான்.
ஓ.
அப்ப கர்ப்பத்திலேயே குழந்தை எப்படி கெடும் அப்படின்னா, சுபத்ரை கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், இந்த பீஷ்மர் வந்து இந்த இதெல்லாம் அமைக்க போறாரு, அவரை வெல்றதுக்கு இந்த இதுல யாருமே இல்லையே பீஷ்மரை வெல்றதுக்கு அப்படின்னும் போது, அப்ப கிருஷ்ணர் சுபத்ரை கிட்ட சொல்லுவார், இது மாதிரி வந்து அர்ஜுனனால வெல்ல முடியும், இந்த யுகத்தெல்லாம் உடைக்க முடியும், இதெல்லாம் தெரியும் அவனுக்கு, மற்றவங்களால முடியாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட சொல்றாரு. இது இதை உடைச்சுக்கின்னு உள்ள போற வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரு, ஊங்கொட்டிக்கின்னு இருந்தா சுபத்ரை.
ம்.
அதுக்கப்புறம் தூங்கிட்டான்.
ஓகே.
தூங்கிட்ட உடனே கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிச்சது.
கேட்குது.
அதுதான் அபிமன்யு. அப்போ அந்த கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிச்ச உடனே கிருஷ்ண பரமாத்மா உஷாராயிட்டாரு, இந்த சண்டையே மாறிடும், அதனால இதுக்கு மேல சொல்லக்கூடாது நம்ம அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அந்த ரகசியங்களை நிறுத்திட்டார். நிறுத்திட்டதால இந்த உள்ள அந்த இதை உடைச்சிக்கின்னு உள்ள போற வரைக்கும் கேட்டது இல்லையா, அது அந்த சண்டை நடக்கும்போது இது உடைச்சிக்கின்னு உள்ள போச்சு. ஆனா வெளியே வர தெரியல, ஏன்னா சொல்லலை கண்ணங்க.
ஆமாம் ஆமாம்.
சொல்லி இருந்தா சண்டை மாறி இருக்கும். சொல்லாததால அபிமன்யு அங்க கொண்டுடுறாங்க.
சரி,
அப்போ கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு உணர்வு இருக்குது, நம்ம பேசுறது கேட்குது அப்படின்னு தெரியுது இல்லை இதுல இருந்து. அப்போ ஒரு பொண்டாட்டியை படுக்க வச்சுக்கின்னு அது புள்ளதாசியா இருக்கும்போது எங்க அண்ணன் ஏமாத்திட்டான், என் தப்பன் ஏமாத்திட்டான், எங்க அம்மா ஏமாத்திட்டான்னு சொல்ல பேசக்கூடாது. அப்படி பேசுனா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஏறும். அப்படி ஏறும்போது அது பிறந்த உடனே கெட்டவனாக மாறிடும். ஏன்னா நீ சொல்லி கொடுத்தத்தானே. அப்போ அப்படிப்பட்ட குழந்தை தாய்கிட்ட தகப்பங்கிட்ட பிறக்கிற குழந்தை இப்படி தான் மாறும், அது திருத்தவே முடியாம போயிடும். இதுதான் கர்ப்பத்திலே கெட்டு போறது.
சிறப்பான விளக்கங்க ஐயா. பெரியவங்க யாரும் இதெல்லாம் சொல்லியே தரல. சரி, இறைவன் படைத்தது ஆன்மா மட்டும்தான், மனிதனே அல்ல.
ஆ
இறைவனின் மாயைத்தான் அது, அதனை ஒன்றும் செய்யாது, அது நம்மை தெருவில் வீசிவிடும் சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இறைவன் மாயைதான், அது அவனை ஒன்றும் செய்யாது, நம்மை தெருவில் வீசிவிடும் இருக்கீங்க.
இப்போ பாம்பு இருக்குது, நல்ல பாம்பு.
சரிங்க.
அது அதனுடைய விஷத்தை தூவும், கடிக்காது. ஒரு ஆள் அங்கே வரும்போதே ஒரு ஜீ ஒரு பொருள் மேலே தூவும். தூவும் போது அந்த அது பட்ட விஷம் பட்ட அந்த ஜீவன் வந்து ஒன்று செத்து போயிடும்.
ஆனால் தூவும் போதே அவ்வளோ விஷங்குது. ஆனால் கடிச்சா இன்னும் அதை விட விஷம்.
ஆ சரி.
ஏன்னா அது பிளட்டோட போய் மூளையை பாதிச்சிடுது. பாம்பு கடி வந்து அதனுடைய விளைவே என்னன்னா, அந்த விஷம் அது பல்லு பட்டு அந்த விஷத்தை பாய்ச்சும் போது பிளட்டில் கலந்து நேராக மூளைக்கு போகுது, ஹார்ட்டு பஞ்சனை நிறுத்திடும். இதுதான் பாம்பு கடியில் இம்மிடியேட்டாக செத்து போகிறதுக்கு காரணமே. ஆனால் இவ்வளோ விஷத்தை வச்சுக்கிற பாம்பு ஒன்றுமே ஆகலையே, ஒன்றுமே ஆகலை.
ஆ அதான்.
அது நல்லா தான் வாழுது, அது நல்லா குட்டி போடுது, நல்லா முட்டை வைக்குது, நல்லா குஞ்சு பொறிக்குது, ஊர்பட்ட பாம்பை உருவாக்குது. ஆனால் அந்த பாம்பை ஒன்றும் பாதிக்கலை. ஆனால் அந்த பாம்பு ஒருத்தனை தூவுச்சின்னாவே செத்து போயிடுறான், கடிச்சாவே செத்து போயிடுறான். கடவுள் அப்படிப்பட்ட மாயை வடிவானவன். அந்த மாயை அவனை ஒண்ணுமே பண்ணாது. ஆனா அவனுடைய மாயை உலகத்தை ஆட்டி படைச்சிடும்.
ஓ ஓகே.
புரியுதா?
சரி
ஏன்னா மாயைன்றது என்னன்னா நமக்கு தெரியாதே நடந்து போற விஷயம். சில விஷயங்கள் நான் பண்ணவே இல்லைப்பா, இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னுவோம், நம்மளே சொல்லுவோம். அப்போ தன் அறியாமையே சில விஷயங்கள் நடந்துடும். இதுதான் மாயை. அதனால தான் மும்மலங்கள் மனுஷன் நீக்கணும் அப்படின்றது. ஆன்ம மாயை, கண்ம மாயை, மாய மாயை. அப்போ இந்த மாயமலம் அப்படின்றது எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியாது. கண்ம மலம்ன்றது தாய் தகப்பனுக்கிட்ட இருந்து வந்தது. ஆன்ம மலம்ன்றது நான் கொண்டாந்தது.
சரி.
அப்போ இந்த மூணு மலங்கள் சேர்ந்து தான் உலகத்துல நம்ம இயங்குறோம். இந்த மூணு மலங்களை நீக்கினா தான் நம்ம கடவுள்கிட்ட போய் சேருவோம். அப்போ இந்த ஆன்ம மலம், மாய மலம், கண்ம மலம், இந்த மூணை நீக்கிறதுக்கு தான் தேங்காவை ஓடிச்சு காட்டுறது.
ம்.
தேங்காய்க்கு மட்டும்தான் முக்கண்ணு, மனுஷனுக்கு முக்கண்ணு, சிவபெருமானுக்கு முக்கண்ணு இல்லை. நமக்கு இருக்கிறது தான் சிவபெருமானா நம்மளை போட்டு காட்டுது.
சரிங்க.
அப்போ முக்கண்ணு இருக்கிறது அதுதான். அது மேல் மட்டை, அடியில் ஓடு, அது கீழே ஒரு காய், அதுக்கு உள்ளதான் அந்த நீர்.
ம். ம்.
அப்போ அந்த நீர் தான் அமுதம். அப்போ இந்த மூணு மலங்களை நீக்கினால்தான் அமுதம் கிடைக்கும். அமுதம் கிடைச்சால்தான் ஆண்டவன் அடைய முடியும் அப்படின்றதுக்கு அடையாளம் தான் தேங்காய் உடச்சி வைக்கிறது இல்லையா?
சரி.
அந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யணும் வாழ்க்கையில். செய்து இந்த மும்மலங்களையும் நீக்கணும்னா இறைவனோட நம்ம கலக்கலாம்.
ஐயா, மும்மலங்கள் சொன்னீங்க இல்லையா, அது அப்பா அம்மா செய்த பாவங்கள்.
ம் பாவமும் வரும். நீ நல்லவனாக தான் இருந்திருப்ப, ஆனால் தாய் தகப்பன் கொடூரமானவனாக இருந்திருப்பான்.
நான் ஆ
சில வீட்டுங்களில் சொல்லுவாங்க, அவனுக்கு பிறக்கிற புள்ளியாப்பா இது தங்கமான புள்ளப்பா, அவன் தாய் தகப்பன் மோசமான பானுவான் ஊரில். சில தாய் தகப்பன் தங்கமானவங்களா இருப்பாங்க, புள்ள அராஜகமாக இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, அவங்க தங்கமானவங்கப்பா தாய் தகப்பன், அவங்களுக்கு பிறக்கிற புள்ளியா இது பிறந்து அவங்க பேரையே கெடுக்குதுன்னுவாங்க. அப்போது ரெண்டும் மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள்.
இப்போ நான் என்னோட ஆன்மா வேற தானுங்க ஐயா. இப்போ அவங்க பண்ண பாவங்கள் நான் எப்படி எடுத்துக்க முடியுங்க?
இன்னொரு
நான் வந்து வேற ஆன்மா தானே, ஆனா அவங்களோட விந்தணுல வந்ததுனால தான் நான் பிறந்தேன்.
ஆமாம், அந்த பாவம் கூட வந்தது. நீ ஒரு ஆன்மா, நீ தனித்த உயிர் எடுக்க உடல் எடுக்கலையே, நீ அவங்க உடல்ல தானே வாழற, அவங்க கொடுத்த உடல் தான், தாய் தகப்பன் கொடுத்த உடல் தானே, அந்த சுரோனிதம் அந்த விந்து தானே.
அப்போ ஆ ஆமாங்க, ஆமாங்க.
அந்த விந்துல இந்த பாவத்தை யார் அழிக்கிறது? நீ தானே அழிக்கணும், நீ தானே சுமக்கணும். அப்போ அந்த விந்துல இந்த புண்ணியம் வந்திருந்தா எதை யாரு வானான்னு சொல்லிடுவியா? அது ஓணுன்னு சொல்லுவியா? இப்போ தாய் தகப்பனுடைய சொத்து இருந்திருந்தா எனக்கு வானான்னு சொல்லுவியா? ஆனால் கடன் இருந்தால் தாய் தகப்பனிய வானான்னுறீங்களே, இதானே இயல்பு. அப்போது அந்த தாய் தகப்பனுடைய இதையும் நம்ம தான் சுமக்க வேண்டியது வரும்.
இப்போ மாயைங்கிறது என்ன எங்கய்யா? இப்போ நான் செஞ்ச பாவம், அப்பா அம்மா செஞ்ச பாவம், அது தீர்க்கிறோம். மாய மாயைங்கிறது
ஆமாம், மாயை என்றது இது எப்படி வந்ததுன்னே தெரியாது.
சரி.
இப்போ நீ நடந்து போயினே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு அரண் பா பாம்பை பிடிச்சி மெரிச்சு கொன்று போட்ட, உனக்கே தெரியாது, ஆனால் கொன்ன, ஆனால் அந்த பாவம் வந்துச்சு.
ஆ ஐயோ, ஓகே. ம்.
எப்படி வந்தது அந்த பாவம்? நீ அதை பார்க்காம போயிருந்தீங்கன்னா அது பாவம் இல்லை.
ஓ, சரிங்க.
புரிஞ்சுதா?
ஆ
ஒரு ஒரு உயிரை மெரிச்ச, அந்த உயிர் செத்து போச்சு, அதை உயிரை செத்து நீ மெரிச்சு செத்து போச்சுன்னு பார்க்காம போயிருந்தீங்கன்னா அது பாவம் கிடையாது.
சரி சரி.
ஆனா நீ பார்த்துட்ட, ஐயோ பாவம் ஒரு உயிரை கொன்னுட்டுனப்பா அப்படின்னு நினச்சிட்டேன்னா அந்த பாவம் வந்துடுச்சு.
ஆ
அப்போ இந்த பாவம் எதாலேருந்து உருவாகுதுன்னா உன் நினைவாலேருந்து உருவாகுது.
ம்.
உன் நினைவாலேருந்து அது சேகரிப்பாகுது. அந்த சேகரிப்பை செலவு பண்ணுறது தான் பிறவி.
ஓ, சரி.
இப்படி தான் நடந்துக்கினுக்குதுப்பா.